ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ என்னடா இப்படி உட்காந்துட்டு இருக்கேன்னு பாக்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, எக்ஸசைஸ்க்கான ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ என்ன எக்ஸசைஸ் நான் இன்னைக்கு பண்ண போறேன்னு பாத்தீங்கன்னா, Hip Thrust அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து உமன்ஸ் மோஸ்ட்லி வந்து இந்த எக்ஸசைஸ் வந்து பண்ணுவாங்க. சரி, இந்த எக்ஸசைஸ் பண்றதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் பாத்தீங்கன்னா, குளூட்டுக்கு, அப்புறம் ஹாம்ஸ்ட்ரிங்க்கு, அப்புறம் லோயர் வந்து ஸ்ட்ரென்த்துக்கு வந்து நம்ம இந்த எக்ஸசைஸ் பண்றதுனால நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. weight loss அப்படின்றதுனாலயும் நம்ம இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். ஸோ எப்படின்றத வந்து சொல்றேன். ஸோ இந்த மாதிரி வந்து இருந்துட்டு one two three four five இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ வெயிட் உங்களுக்கு தேவை அப்படின்னும் போது வந்து வாட்டர் can அந்த மாதிரி ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஹிப்ல வச்சுக்கிட்டு நம்ம வந்து அதை பண்ணலாம். ஸோ இல்லாத பட்சத்துல இப்போ என்கிட்ட தலகாணி தான் இருக்கு, தலகாணி வச்சுக்கிட்டு தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணி காமிக்க போறேன். ஸோ இந்த மாதிரி வெயிட்டா ஓரளவுக்கு வெயிட்டா இருக்கிறது எடுத்துக்கிட்டு
It's so special, boy, how it feels when I'm with you. You got me doing things I never thought I'd do.
இந்த மாதிரி வந்து ஃபிஃப்டீன் ரெப்ஸ் வந்து மூணு செட்டா நீங்க வந்து ரெகுலரா வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு குளூட் வந்து ஒரு ஷேப் இருக்கும். இன்னைக்கு நமக்கு எக்ஸசைஸ் பாத்தீங்கன்னா இந்த Hip Thrust சொல்லக்கூடிய வந்து இந்த எக்ஸசைஸ் வந்து நம்ம இன்னைக்கு பண்ணியிருக்கோம்.